இருக்கின்ற அண்ணன் ஹாஜா புகாரி அவர்கள் பகல் திருச்சியில் திருமணத்தை முடித்துவிட்டு வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அவரும் வந்து சேர முடியாத சூழலில் இந்த நிகழ்ச்சி நிறைவு கண்டு கொண்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை நான் பெரிதும் நேசிக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என் பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் ஐயா ஜபருல்லா அவர்களுக்கு தான் நான் காணிக்கையாக்கியிருக்கின்றேன். அதற்கான காரணங்களை நான் விவரித்திருக்கின்றேன். இன்றைக்கு சமூக நல்லிணக்கமும் மத நல்லிணக்கமும் தேவை என்கின்ற இந்த காலகட்டத்தில் மதத்தின் பெயரால் மோதல்கள் வந்துவிடக்கூடாது என்ற அந்த சூழலில் நன்று கொண்டிருக்கின்ற நாம் மதங்களை கடந்த ஆன்மீக சிந்தனையை உருவாங்கிட வேண்டும் என்ற உணர்வோடுதான் நான் மாமல்லபுரத்தில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கின்ற அருள்மிகு தலசேர பெருமாள் கோவிலை மத்திய தொல்லியல் துறை கையகப்படுத்த முயற்சித்த போது அதை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். அதில் ஒன்று தொடர் முழக்க போராட்டம். அந்த போராட்டத்தில் பங்கேற்று இந்த ஆலயத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்த போது என் பொருட்டு அவர் பங்கேற்றார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த மேடையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் மேதகு ஆளுநராகவும் விளங்கிய அன்புக்கினிய நினைவில் வாழ்கின்ற இலா கணேசன் அவர்கள் ஒரு பக்கமும், நடுவில் பேராசிரியர் அவர்களும், அதற்கு அருகாமையில் அண்ணன் விசிகாவுடைய தலைவர் அண்ணன் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும், அவரை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்களும் நிற்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த படத்தை கூட இந்த புத்தகத்தில் நான் போட்டிருக்கின்றேன். ஒரு மத நல்லிணக்கத்திற்காக ஒரு ஆலய மீட்புக்காக நடைபெற்ற போராட்டம். ஆனால் அதற்கு பின்பாக சகோதர இயக்கங்களால் கடுமையான நிந்தனைக்கு பேராசிரியர் ஆட்பட்டார். அவரை சந்திக்கின்ற போது அது குறித்து விவாதித்தார். நான் சொன்னேன், பேராசிரியர் அவர்களே, தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார். நான் இருக்கின்ற தொகுதிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஆனால் அவரிடம் நாங்கள் எந்த உதவிக்கும் கேட்டு செல்லவில்லை. மாறாக உங்களை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் ஒரு இஸ்லாத்துக்காக ஒரு மதத்திற்கான தலைவராக நாங்கள் பார்க்காமல் ஒரு பொது நீரோடையில் இருக்கின்ற மெயின் ஸ்ட்ரீம் என்று சொல்லப்படுகின்ற அந்த களத்தில் உங்களை நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், எதிர்காலத்தில் இது குறித்த விவாதங்கள், இன்றைக்கு நடைபெறுகின்ற விவாதங்கள் எதிர்காலத்தில் ஒரு வரலாற்று ஆவணமாக மாறும் என்று நான் சொன்னேன்.
அதன் பின்பாக அப்போதைய தலைமைச் செயலாளரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள், இப்படி தொடர்ச்சியாக அவரிடம் களமாடுகின்ற காலகட்டங்கள் நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் ஒன்றிய மதவாத பாஜக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சர்வதிகார சட்டத்தை கொண்டு வந்த போது தமிழ்நாடு முழுவதும் ஷாஹின்பாக் போராட்டங்கள் இந்தியா முழுவதும் நடைபெற்றது. அதில் பெரும்பாலான போராட்டங்களில் மனிதநேய மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்களில் நான் பேராசுடன் பங்கேற்று கண்டன குரலை எழுப்புகின்ற அந்த வாய்ப்பை பெற்றவனாக நான் நின்றேன். தலைநகர் சென்னையை துவங்கி பல்லவபுரம், தாம்பரம், செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், சீர்காழி, அதே போன்று திருச்சி லப்பைக்குடிக்காடு, அதே போன்று திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், வாணியம்பாடி என்று பரந்துபட்ட போராட்டங்களில் அவருடன் நான் பங்கேற்ற போது அங்கே தோழர்கள், மனிதநேய மக்கள் கட்சி சார்ந்த தோழர்கள் எனக்கு வழங்கிய நிறைய புத்தகங்கள், அதை படிக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்றவனாக நான் நின்றேன்.